ஒரு ஜாதகத்தை பார்த்து இந்த ஜாதகருக்கு இத்தனை குழந்தை தான் அப்படிங்கிறத எப்படி சொல்ல முடியும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு ஏராளமான விதிகள் ஜாதக புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஜோதிட நூல்களை வாங்கி படித்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒவ்வொரு விதியாக வரும். குழந்தை பாக்கியம்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா 5ஆம் வீட்டை பார்க்கணும், 9ஆம் வீட்டை பார்க்கணும் அப்படிம்பாங்க. ப்ளஸ் காரக ரீதியாக குருவை பார்க்கணும். இதெல்லாம் சீர்தூக்கி கணிக்கும் பொழுது குழந்தை பாக்கியத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம், எத்தனை குழந்தை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலான்னு போட்டிருப்பாங்க. ஆனால் இத்தனைக்கும் மேலே என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஜோதிடருடைய அனுபவ ரீதியான பலன்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிடணும். இப்போ என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா நானும் ஆரம்பத்தில் உங்களை போல் வந்து ஜோதிட நூல்களை படித்து வந்தவன் தான். நானும் ஏராளமான ஜோதிட வீடியோக்கள்லாம் பார்த்து வச்சு தான் வந்தேன். ஆனால் ஏகப்பட்ட ஜாதகங்கள் அப்போ இப்போலாம் பார்க்க முடியல. பார்க்க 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 தான் அனுபவ பலன்கள் வந்து நிறையா மாற்றங்களை நமக்கு கொடுக்குது. அதாவது வந்து நமக்காக உள்ளுணர்வு வேலை செய்யும் ஜாதகம் பார்க்கும் பொழுது. இப்போ நான் உங்களுக்கு வந்து ரத்தின சுருக்கமாக சொல்கிறேன், அதாவது ஷார்ட்டாக சொல்கிறேன்னு ஷார்ட்டாகவே சொல்லியிருந்தேன், வள வளன்னு இழுக்க விரும்பலை. குழந்தை பாக்கியத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து 5ஆம் பாவம் தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எத்தனை குழந்தைக்கு அதிகாரம் இருக்குன்னு கேட்பாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து அந்த காலகட்டத்தை போல் 4-5 குழந்தை பெற்றுக்கக்கூடிய தம்பதியினர் யாரும் இல்லை. இந்த காலகட்டத்தில் 1 2 கூடி போனால் 3 அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அதுவும் இல்லை, ரொம்ப ரேரு தான். 2 குழந்தையே ரொம்ப ரேராக தான் இருக்குது சில வீடு, நிறையா வீடுகளில். ஆனால் அதையும் மீறி ஒரு சில ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 3 குழந்தை கட்டாயம் கிடச்சிரும். சரி, ஜாதகத்தில் எந்த கிரகம் எப்படி இருந்தால் குழந்தை பாக்கியம் நல்லா விருத்தியாக இருக்கும், 3 குழந்தைக்கு மேலே கிடைக்குமா, 2 குழந்தைக்கு மேலே கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த ஜாதகத்தில் முதல்ல 5ஆம் வீட்டை விட்டுருங்க, குருவை விட்டுருங்க, அது வந்து பொதுவான விதி. அதற்கு முன்னாடி என்ன விதி? சுக்கிரனை பாருங்கள், 7ஆம் வீட்டு அதிபதியை பாருங்கள், 7ஆம் வீட்டை பாருங்கள். இந்த விதியை எதுக்காண்டி சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பழமொழி இருக்குது, சஷ்டியில் இருந்தால் தான், அதாவது வந்து சட்டியில் இருந்தால் தான் ஆப்பிள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தாம்பத்திய வாழ்க்கையை கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் பிணைப்பு எந்தவாறு இருக்குது அப்படிங்கிறத ஜாதக பலன் காட்டிடும். அப்படி அவங்களுக்குள்ள அந்யோன்யமான வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை இருக்குது அப்படின்னா குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டு. சரிங்களா? சரி, சில தம்பதியினர் வந்து ஒற்றுமையாக தான் இருப்பாங்க, எந்த விதமான கருத்தியல் வேறுபாடு இல்லாமல் நல்லா இணக்கமாக பிணக்கமாக தான் வாழ்வாங்க. அப்படிப்பட்ட தம்பதியினருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் 7ஆம் பாவம் ஏதாவது ஒரு காரணத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கும், அல்லது சுக்கிரன் வந்து வக்கரகதியில் இருக்கலாம்.
ஏழாம் பாவம் ப்ளஸ் ஏழாம் அதிபதி ப்ளஸ் சுக்கிரன், இந்த 3 பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த 3 பாயிண்ட் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த சாதகருக்கு கட்டாயம் குழந்தை உண்டு. முதல் விதி குழந்தை உண்டு. இந்த இதை நீங்கள் கேட்சப் பண்ணிக்கோங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்பவும் போல் அஞ்சாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி ப்ளஸ் வந்து குரு, இதை வந்து நீங்கள் எப்பவும் போல் பேசிக்காக கணிக்கலாம். ஆனால் அஸ்திவாரம் எங்கே இருக்குது, எத்தனை குழந்தைன்னு கேட்டாங்கன்னா எப்படி சொல்ல முடியும்? சுக்கிரனை ஏழாம் வீட்டையும் தூக்கிடுங்க. இதுக்கு இத்தனைக்கும் மேலே என்ன பார்க்கணும்னு கேட்டிங்க அப்படின்னா நடக்கிற தசையை பார்க்கணும். தசாநாதன் தான் வந்து ஒரு மாரகாதிபதியினுடைய தசை நடக்கு அல்லது 6 8 12 கூடிய தசை நடக்கு அப்படின்னா அந்த சாதகருக்கு நான் சொன்னது போல் ஏழாம் வீடு ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். அது நல்லா இருந்து அஞ்சாம் வீடு அஞ்சாம் வீட்டு அதிபதி நல்லா இருக்குது அப்படின்னா தசை மாரகாதிபதியுடைய தசை நடக்குன்னு வைங்களேன், 2 குழந்தை அல்லது ஒரு குழந்தை தான். எல்லா பாயிண்ட்டும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு 4 குழந்தை 3 குழந்தைக்கு குறையாமல் கிடைக்கும். ஆமாம், ஜோதிட பலன் சொல்லும் பொழுது காலம், நேரம், வர்த்தமானம் இதெல்லாம் கணக்கில் எடுத்து யுக்தியை கையாண்டு பலன் சொல்லணும்னு தான் சொல்லப்பட்டு இருக்குது. அப்போ ஜோதிடம் பலன் பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள் ஆகிய உங்களுக்கு நல்லா வந்து கணிக்கக்கூடிய திறமை வந்து நீங்களாக வளர்த்துக்கிடணும். அப்போ ஜாதக ரீதியாக இத்தனை குழந்தைக்கு அதிகாரம்னு எப்படி சொல்கிறது? சுக்கிரனுக்கு ஏழாம் வீட்டுக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்கு அடுத்து அஞ்சாம் வீட்டுக்கும் குருவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். அதுக்கு அடுத்து எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? நடக்கிற தசையை பாருங்கள். இதை மூணையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், கரெக்டாக சொல்ல முடியும். இத்தனை குழந்தை தான் அப்படிங்கிறத ஸ்டாண்டர்டாக சொல்ல முடியும். சரி, இத்தனையும் யார் ஜாதகத்தில் பார்க்கணும்? ஆண் ஜாதகத்துலையா பெண் ஜாதகத்துலையா, அதாவது கணவன் ஜாதகத்துலையா மனைவி ஜாதகத்துலையா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இருவருடைய ஜாதகத்துலேயுமே நீங்கள் பார்த்தே ஆகணும். இருவருடைய ஜாதகத்துலேயுமே நீங்கள் பார்க்கும் பொழுது எப்படியும் ஏதாவது ஒரு சாதகத்தில் மைனஸ் பாயிண்ட் இருக்கா, அதுக்கு தகுந்தாற் போல் குழந்தை பாக்கியம் குறையும். ரெண்டு பேர் ஜாதகத்துலேயுமே நல்லா தசை நடக்கு, சுக்கிரன் நல்லா இருக்கார், ஏழாம் இடம் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குன்னு வைங்க, கட்டாயம் குழந்தை பாக்கியம் 4 குழந்தைக்கு மேலே உண்டுங்க. பட் அவங்க தடை பண்ணியிருந்தாங்கன்னா அது ரெண்டாவது கணக்கு. துணிஞ்சு சொல்லலாம், 5 குழந்தைக்கு அதிகாரம் இருக்குன்னு அடித்து சொல்லலாம். எல்லா விதியும் நான் சொன்னதை போல் ஏழாம் வீடு ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் நடக்கிற தசை, அதன் பிற்பாடு அந்த ஐந்தாம் இடம் ஐந்தாம் வீட்டு அதிபதி குரு, இந்த 2 விதியும் எடுத்துக்கோங்க. ஏழாம் இடம் ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், ஐந்தாம் இடம் ஐந்தாம் வீட்டு அதிபதி குரு, இந்த 2 விதியும் நல்லா இருந்து நடக்கிற தசையும் நல்ல தசையாக நடந்து இருவருக்குமே இந்த விதி 2 கணவன் மனைவி இருவருக்குமே வந்து இந்த 2 பாயிண்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு வைங்களேன். அவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் 5 குழந்தைக்கு அதிகாரம் ஒன்று துணிஞ்சு சொல்லுங்கள். இல்லையே 2 குழந்தை தான் இருக்க, நாங்கள் வந்து அரசு முறைப்படி கவர்மெண்ட் ரிலேட்டடாக நாங்கள் வந்து தடை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வைங்களேன். அது வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்டது. ஆனால் குழந்தை அதிகாரம் 5க்கு உண்டு. இந்த மாதிரி விதியெல்லாம் இருந்தால் அவங்க ரெண்டோட போதும் நிப்பாட்டிக்கிட்டாங்க. பட் அந்த ரெண்டு குழந்தையுமே அடுத்த பாயிண்ட் இன்னொரு விதியை சொல்கிறேன் பாருங்கள். அந்த ரெண்டு குழந்தையுமே நல்லா ஆரோக்கியமான குழந்தைகளாக இருக்கும். இதுவும் ஒரு முக்கியமான விதிங்க ஜோதிடத்தில். அதாவது வந்து ஜோதிடத்தை வந்து நீங்கள் அதில் இருந்து படிக்க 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 அதில் ஜாதகம் பார்க்க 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 அனுபவங்கள் கூடிக்கிட்டே இருக்கும். நான் என்னோடய அனுபவத்தில் தான் சொல்கிறேன். அப்போ அந்த ரெண்டு குழந்தையோட தடை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த இருக்கக்கூடிய ரெண்டு குழந்தைக்கும் எனர்ஜி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும், நல்லா ஆக்டிவான குழந்தைகளாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த குழந்தைகள் வந்து ஒரு நல்லா எப்படி சொல்கிறது, சொல்லலாம் டக்குன்னு வார்த்தைகள் வர மாட்டேங்குது, எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு ப்ராக்டிக்கல் நல்ல ஒரு இதான குழந்தையாக இருக்கும். ஒரு மோசமான குழந்தையோ, சோர்வான குழந்தையோ, ஒரு நோயுள்ள குழந்தையோ, ஒரு செழிம்பில்லாத மாதிரி இருக்குது, இந்த மாதிரி வார்த்தை எதுவுமே வராது. குழந்தை நல்லா ஆக்டிவாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். ரெண்டு குழந்தைகளையுமே வந்து விடாக்கண்ணம் கொடாக்கண்ணங்களாக இருப்பாங்க. கிராமத்தில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி இருப்பாங்க குழந்தைகள். இதுக்கெல்லாம் எப்படி இருக்கணும்? கணவன் மனைவியுடைய ஜாதகத்தில் 7ஆம் பாவம் பாவாதிபதி சுக்கிரனும் நல்லா இருக்கணும், 5ஆம் பாவம் 5ஆம் அதிபதி குருவும் நல்லா இருக்கணும், நடக்கிற தசை நல்லா இருக்கணும். இத்தனையும் பார்த்தது பிற்பாடு ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விதியை கணிக்கும் பொழுது 6, 8, 12 கூடிய தசைகள் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கும். சில பேர் ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா சரி எல்லாமே நல்லா இருக்க, ஆனால் தசை மட்டும் இப்படி இருக்கேன்னு யோசிப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி ஜாதகக்காரங்களுக்கும் புத்திர சந்தான விருத்தி இருக்கும் ஒரு சிலருக்கு. அங்கே தான் ஒரு சில ஜோதிடர் வந்து கோட்டை ஓட்டுருவாங்க. அந்த கணிக்கும் பொழுது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ன்ற அமைப்புலலாம் வந்து கிரகங்கள் வேலை செய்யும். அவன் கிரகங்களுடைய சூட்சும வலுன்னா என்ன? அதாவது வந்து 6, 8, 12ஆம் வீட்டு அதிபதி அல்லது லக்கணத்துக்கு ஆகாத அவயோக கிரகம் நன்மையை செய்யணும் அப்படின்னா எப்படி செய்யும்? இந்த விதியெல்லாம் நம்ம ஆல்ரெடி படித்து தான் வச்சுருக்கோம். என்னுடைய வீடியோக்களை நான் ஏற்கனவே நிறையா சொல்லியும் கொடுத்துருக்குறேன், சரிங்களா? அந்த விதியை நீங்கள் கையாண்டு நடக்கிற தசையை கணிக்கணும். எங்கள் தசாபுத்தி கணிதத்தில் தாங்க ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கணிக்கணும். ஒரு நடக்கிற தசை என்ன தசை, மொத்தம் எப்படி பார்த்தாலும் லக்கணம் முதல் 12 வீடு 12 பாவம் தான். இந்த 12 பாவத்துக்குரிய தசை தான் ஒரு தசை நடந்தே தீரும். அப்போ லக்கணத்துக்கு நல்ல திசைகள் என்ன, அவயோக திசைகள் என்னங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அவயோக திசையாக இருந்தாலுமே அந்த தசநாதன் சூட்சும விதியில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதுவும் ஜாதகத்தில் ஒரு சில யோக அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த ஜாதகருக்கு. இப்படி தாங்க வந்து இப்போ நீங்கள் ஒரு ஜோதிடராக இருந்து ஜாதகம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி விதியெல்லாம் எடுத்து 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 பார்க்கணும்.
அப்போனா தான் ஜாதகத்தில் முழுமை அடைய முடியும். சரிங்களா? ஒரு பலனுக்குள்ளே எடுக்கிறீங்க அப்படின்னா, பலன் எடுக்கிறீங்க அப்படின்னா ஓரளவுக்காவது தெளிவாக சொல்லணும்ல. அப்படின்னா இந்த மாதிரி விதிகளை கையாளுங்க, நல்லா பலன் ஓரளவுக்கு நல்லா கரெக்டாகவே கிடைக்கும். என்னுடைய அனுபவத்தில் சரியாக இருக்குங்க. சரிங்களா? ஓகே, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஜோதிட ரீதியாக வேறு சில பலன்களோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.